நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த episode there is a special சாங்கை பத்தி நாங்க வந்து சொல்ல போறோம். ஏன்னா இந்த பாட்டு வந்து இப்ப பல கிராமங்களில் பல உறவுகளுக்கு வந்து என்ன சொல்றது, காதல் மலரை வந்து அள்ளி கொடுக்குற ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். தாமிரபரணியில இருந்து thaliyae Thevaiyillai,
thaliye Thevaiyillai, நீதான் என் பொஞ்சாதி.
Bullshit sir. இப்ப வந்து பாத்தீங்கன்னா 10th படிக்கிற பையன் 7th படிக்கிற பையன் வைக்கிறான் சார் இதை. thaliye thevai illai நீதான் ஏன் பொஞ்சாதின்றான் சார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
அவனெல்லாம் ஸ்டார்டிங்லேயே மண்டையில அடிச்சு போட அந்த பக்கம் அனுப்பிச்சு விட்டுருக்கோம்.
சரி, இந்த பாட்டை வந்து யார் எழுதிருப்பா உன்னை பொறுத்த வரைக்கும்? முத்துக்குமாரா இல்ல ஹரியா இல்ல யாரு, இல்ல வாலி சாரா?
ஹரி அவர்கள் படம்னு தெரியும் எனக்கு. இது
வாலி சாரா இல்ல யாரு, கண்ணதாசனா?
இதுல வந்து அந்த 50-50 ஆப்ஷன் மாதிரி ஏதாவது.
ஹலோ, கேக்குதுங்களா?
பாட்டுல வந்து ஒரு ஆக்சிடென்டல் லிரிசிஸ்ட் இருக்காங்க.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
இவருடைய புத்தி கூர்மைக்கு போதி தர்மரே வந்து பொக்கே கொடுக்கலாம்ல.
இல்ல, அதாவது எதிர்பார்க்காம ஒருத்தவங்க அந்த மாதிரி
முடிச்சிடலாமா?
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த படத்தோட இயக்குனர் ஹரி அவர்கள் தான் வந்து இந்த பாட்டையும் எழுதியிருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலங்க எனக்கு.
சூப்பர்.
ஸோ என்ன ஆச்சு, தாமிரபரணி படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும்னு முன்னாடி சொல்லிட்டாங்க. ஸோ இங்கேருந்து தாமிரபரணி ஷூட்டிங் ஏன்னா தூத்துக்குடி அவரோட சொந்த ஊர்ல தான். ஸோ தூத்துக்குடியிலேருந்து சென்னை டிராவல் ஆகி அங்கே போய் இது வாங்கிட்டு வர்றது நிறைய இதுவாகும்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் யோசிச்சு பார்த்தாரு, பேசாம நாமளே இந்த பாட்டை எழுதலாம்னு சொல்லிட்டு மாமா மாமா நீதான் நீதானே அப்படின்றது மட்டும் அவருக்குள்ள ஏதோ ஓடிக்கிட்டே இருந்துருக்கு.
எவ்வளோ நம்ம புதுசாக பண்ண போறோம்னு யோசிக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டுமே அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
சரி நானே பாட்டு எழுத அனுப்புறேன்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வச்சு இங்க தூத்துக்குடியிலே ரூம் போட்டு அவர் எழுதின பாட்டு.
கோவப்பட்டாரு. கோவப்பட்டனே நிறைய லிரிசிஸ்டுக்கே வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு.
ஆனா ஐடியா ஃபேண்டாஸ்டிக்.
ஸோ இந்த பாட்டுல வந்து நாம் என்னென்னலாம் பேசுறாரோ அதை அப்படியே வந்து கவிதை வரியா வந்து எழுதவும்.
மாமா மகன் நீதான் நீதானே thaliye thevai illai நீ என் பொஞ்சாதியெல்லாம் ஏற்கனவே செட் ஆயிடுச்சு.
பிரியா பவானி சங்கர் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து கலாச்சிருப்பாங்க, ஏய் நான் பேசுறதே கவிதை தான்டா அப்படின்னு சொல்லி ஹரிஷரே வந்து பினிஷ் பண்ணிருப்பாங்க.
நாலு அசிஸ்டன்ஸ் வச்சுக்கிட்டு இதான் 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 இதான்.
டேய் நான் பேசுறதே கவிதைடா.
இந்த பாட்டோட பிளேஸ்மெண்ட் எப்படின்னா அவங்க வந்து லவ் அக்செப்ட் பண்ணிட்டு போற இடத்துல தான் வந்து இந்த பாட்டு வரும்.
உறவோடு பிறந்தது பிறந்தது உசுரோடு கலந்தது கலந்தது.
இந்த படத்துல இன்னொரு பிளேஸ்மெண்ட் வைக்கலாம். ஸோ அது எப்படின்னா விஷாலுக்கு இல்லாம ஹீரோயினுக்கு இல்லாம ஸோ பிரபு அண்ட் நதியா ஒரு காம்போவா இருப்பாங்க. ஸோ ஒரு கல்யாணத்துல வந்து பாக்குறப்ப தூரத்துல இருப்பாங்க. அப்பவும் வந்து அவங்க போட்ட மெட்டி வந்து ஞாபகமா வச்சிருப்பாங்கல்ல.
thaliye thevai illai நான் தான் பொஞ்சாதி.
ஸோ அந்த இடத்துலயும் இந்த பாட்டை வந்து பிளேஸ் பண்ணலாம். தாலியே தேவையில்லை நீ தான் என் பொஞ்சாதி,
தாம்பூலம் தேவையில்லை நீதான் என் சரிபாதி,
தாம்பூலம் தேவையில்லை. ஸோ அந்த இடத்துலயும் நீங்க வச்சு பாருங்களேன், அது வந்து ரொம்ப பியூட்டியா இருக்கும்.
நீதான் என் மனசுக்குள்ள.
ஸோ அந்த பொஞ்சாதின்ற வார்த்தைலாம் வந்து அந்த தூத்துக்குடி வட்டாரங்கள்ல அங்கெல்லாம் வந்து பயன்படுத்துகிற வார்த்தை. ஸோ அதை எப்படியாவது பாட்டுக்குள்ள வைக்கணும்னு ஆசைப்பட்டு அவர் வச்சாராம்.
உன்னை நினைச்சு நான் நடந்த என் ஊருக்குள்ள என்ன உருக்கி.
ஸோ தான்
வீட்டுக்காரி எல்லாம் எந்த இடத்துல பயன்படுத்துவாங்க?
வீட்டுக்காரி காமனா எல்லாருமே பயன்படுத்தலாம்.
சபாஸ் மாமா சபா.
அது
ஒரே ஒருத்தன் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான்.
எல்லாருக்குமான இதுதான் வந்து வீட்டுக்காரி.
சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க மாப்பிள்ள.
இந்த எக்ஸ் லவர்ஸ்லாம் சண்டை ஆகி பிரிஞ்சிருக்கும் போது இல்ல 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 நான் பொதுவா சொல்றேன்.
ஐயோ, எக்ஸ் லவர் கிடையாது, கரண்ட் லவர் தானே.
மனசுக்கு அப்படி தோணல கண்ணு.
பாட்டை வந்து பாடினது வந்து பாடகர் ஹரிஹரன் மற்றும் பவதாரணி அவர்கள் தான் பாடியிருப்பாங்க.
ஓ, அவரே எழுதி அவரே பாடிட்டாரா?
ஏ, ஹரிஹரன் ஒரு சிங்கர் இருக்காரா, my friends knowledge.
இல்ல இல்ல, ஓகே ஓகே. ஃபுல்லா
Sir, இவன் சாதாரண ஆள் இல்ல சார்.
சரி, ஓகே. அடுத்தது வந்து உறவோடு பிரிந்தது பிரிந்தது உசுரோடு கலந்தது கலந்தது. ஸோ இது வந்து அடுக்கு தொடர இரட்டை கிளவியா?
Good question.
உறவோடு பிரிந்தது பிரிந்தது கலந்தது கலந்தது. இது வந்து அடுக்கு தொடர்.
இந்த பையனுக்குள்ளே என்னவோ இருந்திருக்கு பாரு.
ஸோ அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது சொல்லணும்ல, அடி சிரிக்கி நீ என் தாய் மாமன், நீ தான் என் மனசுக்குள்ள, நீ தான் என் உயிருக்குள்ள, நீ தான் வந்து என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி என் ஊருக்குள்ள வந்து சுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அழகா வந்து பல்லவி வந்து எழுதி முடிக்கிறாரு ஹரி சார்.
தாலி கட்டின டைம் ஆச்சு, வாங்க சாமி.
கட்டுக்கோ வாங்க.
எழுதி முடிச்ச உடனே அவருக்கு ரொம்ப ஓகே, நம்மளால என்ன முடியாது அப்படின்ற மாதிரி.
சாதிச்சிட்டோண்டா அந்த உலகமே நம்ம, நான் தான்டா இந்த ஊருக்கு மேல, மத்தவெல்லாம் எனக்கு கீழடா.
ஆனா கட் பண்ணா அடுத்து அவர் ஒரு தப்பு பண்ணி
அப்படி எப்பயுமே ஆணவத்துல இருக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம தான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரி ஒரு ஃபால்ட் ஆகும்.
10 பவனு பொண்ணெடுத்து கங்குக்குள்ள காய வச்சு
வந்து ஒரு வரி எழுதியிருப்பாரு. 10 பவுனு பொண்ணு எடுத்து கங்குக்குள்ள காய வச்சு தாலி ஒண்ணு செய்ய போற மானியன்.
தாலி ஒன்ன செய்ய போறேன் மானே மா.
ஏன்னா பாட்டோட பல்லவியில இவர் வந்து தாலி வேணான்றாரு. ஆனா இவரே இப்ப எதுக்கு வந்து தாலி செய்யறாருன்னு.
இவரே வேணான்னு சொல்லுவாராம், அப்புறம் இவரே வேணும்னு சொல்லுவாராம்.
ஸோ அடுத்து வந்து அவங்க பெண் பாடுறாங்க. நட்ட நடு நெத்தியில
நட்ட நடு நெத்தியில ரத்த நிற பொட்டு வச்சு
ரத்த நிற பொட்டு வச்சு உன் கைப்பிடிச்சு ஊருக்குள்ள போக போறேன் நானே அப்படின்னு அவங்களுடைய ஆசையை வந்து வெளிப்படுத்துறாங்க.
உன் கை பிடிச்சு ஊருக்குள்ள போவேன் நான்.
சரி, இந்த பாட்டை நீங்க எங்க கேட்ட ஞாபகம் இருக்கு?
நான் வந்து ஆக்சுவலாக வந்து 4 மணி ஆனால் அந்த டிராகன் பூஸ்டர் போடுவாங்க, அது பார்ப்பேன்.
ம் ம்
எங்கள் அக்கா வந்து இந்த பாட்டை கேட்பாங்க.
அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம்.
சன் மியூசிக்ல.
அட மாமா மாமா நீதான் நீதானே. நான் வந்து சண்டை போட்டு ரிமோட் வாங்கி டிராகன் பூஸ்டர் பார்ப்பேன். அப்புறம் நம்மளுக்கு அர்த்தம் எதுவும் தெரியாதனால
இது என்ன இது என்ன கனவுல கனவுல குழப்பம்.
அர்த்தம்
இப்ப அர்த்தம் தெரிஞ்சதுனால இப்ப இந்த பாட்டு யாருக்கு தோணுது? எந்த ஹீரோயினுக்கு டெடிகேட் பண்ணுவீங்க?
ஆஷ்மிகா மந்தன்.
ராஷ்மிகா மந்தனா.
ராஷ்மிகா மந்தனா. ஓ,
பொம்பளை சோக்கு ஏண்டா?
ஸோ
மற்றபடி நம்மளுக்கு இந்த படத்தோட சீனாலே அந்த ட்ராக்ல வந்து ஓட்டி வண்டி ஓட்டுனா
வண்டி ஓட்டிட்டு போற டன் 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 யுவன் BGM வந்து.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம இது ஒரு மெமரி இருக்கு.
ம்
அப்போ இந்த படம் பார்த்த டைம்ல நம்ம ட்ராக்குக்கு போயிட்டோம், சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டோம்.
ம் ம்
அப்புறம் பார்த்தா அது போலீஸ் கேஸ் தான்.
அது அனாவசியம்.
8 ஊரு சந்தையில 80 பேர் பார்க்கையில உன்னை கட்டி புடிச்சு கடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரி எழுதிருக்காங்க.
லைவா பண்ண போறேன்ற
எட்டு ஊரு சந்தையில 80 பேர் பார்க்கையில
ஐயோ, நீ நினைக்கிறது கிடையாது.
இல்லையா? இது எப்படி 8 ஊர் க்ரௌடா இருக்குமே ரொம்ப.
உன்னை கட்டி பிடிச்சு கடிக்க போறேன் நானே நானே.
அர்த்தத்தை சொல்லி கேப் விடாத என்கிட்ட.
புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ஹீரோ சொல்றாரு, குற்றவியல் நீதிமன்ற கூண்டுக்குள்ள நிக்க வச்சு கேஸ் ஒண்ணு போட போறேன். என்ன கேஸ்? காதல் கேஸ்.
குற்றவியல் நீதிமன்ற கூண்டுக்குள்ள நிக்க வச்சு
தவிர்க்க முடியாத குற்றம் உங்களுக்கு இது ஆயுள் தண்டனை. தப்பிக்கவே முடியாது அந்த தண்டனையில இருந்து. நிறைய பேர் வரவே மாட்டானுங்க உள்ள இருந்து.
கேசு ஒண்ணு போட்டுருவேன் மானே மானே.
நான் வந்து ஆல்ட்டியா போயிருவேன். இந்த வட சென்னையில போன கல்லு உடைக்கிற ஜெயில் இல்ல, தப்பிச்சு செல்லாங்க வழி இல்ல அப்படின்னு நான் அந்த மாதிரி தூக்கிட்டு போயிடுவேன்.
பெரிய விஷயம் ஐயா.
முறை பொண்ணு முறை மாமன், அப்புறம் வந்து அந்த உறவுகளுக்குள்ள இருக்கிற அந்த கல்யாண விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து இந்த பாட்டு வந்து சொல்றதா சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப பெருமையா சொன்னாங்க.
அடியாத்தி அடியாத்தி எனக்கு இப்ப பிடிக்குது ஒண்ணு.
ஸோ அடுத்து வந்து வார்த்தை விளையாட்டு தான். அடியாத்தி அடியாத்தி எனக்கு தான் பிடிக்குது ஒண்ணு. இது என்ன இது என்ன நான் எத்தனை தடவை சொன்னேன், எனக்கு ஒண்ணு பிடிக்கும், ஆனா நான் இதை எத்தனை தடவை சொன்னேன் அப்படின்றது.
மதிச்சு அணியனே.
இது என்ன இது என்ன நான் எத்தனை தடவை சொன்னேன்.
ஸோ இந்த பாட்டை வந்து நாங்கள் இன்னைக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷலாக பேசுகிறோம் அப்படின்னா, இந்த பாட்டை பற்றி பேசுறதுக்கான மிக முக்கியமான காரணம், நான் வந்து சமீபத்தில் வந்து ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சரண்யா அப்படின்றவங்க அவங்களுடைய மாமா மதியழகன் அப்படின்றவருக்காக வந்து இந்த பாட்டு தினம் தினமும் கேட்பேன், அந்த பாட்டை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றும்
சிரிக்கி தாய் மாம சீதனமே
பல கிராமங்களில் பல காதல் கதையோட பல கல்யாண கதையோட வந்து இந்த பாடல் ஒட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி நம்மளோட வந்துகிட்டு இருக்கு.
உன்னை நினைச்சு நான் முழுசாக
ஸோ இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற உங்க காதல் கதையை சொல்லுங்க.
Mathiyazhagan is blessed. Sun மியூசிக்லலாம் அந்த ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்களே, கீழே பேர் எழுதி I love you அப்படின்னு சொல்லிட்டு நேம்லாம் சன்
ஆமா ஆமா ஆமா, நிறைய பேர் லவ் ப்ரொபோஸ் பண்றதே என்னன்னா அந்த மெசேஜ்ல இந்த மாதிரி அனுப்பி நான் உனக்காக ஒண்ணு பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த சன் மியூசிக்ல மெசேஜ் அனுப்புவாங்க.
சன் மியூசிக்ல போடுவாங்க.
கரெக்ட்.
ஆனால் அந்த டைம்ல அது எப்போ வரும்னு தெரியாதுல்ல.
ம்
நான்லாம் அந்த டைம்ல வந்து ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் அந்த இதுலலாம் பண்ணுவோம்.
ம்
அப்போ வந்து 10 ரூபா என்னமோ போயிடும், டக்குன்னு போன வச்சுட்டு ஓடிடுவேன்.
எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல.
அப்போ வந்து எங்கள் அப்பா அப்போ தான் ரீசார்ஜ் பண்ணி வச்சிருப்பாரு. என்ன நம்ம போட்டது வரவே இல்லை நம்ம மெசேஜ் அப்படின்னு அமுச்சுனே இருப்பேன். அப்படியே காசு போய்கிட்டே இருக்கும். அவ போயிட்டு பக்கத்துல அந்த இதுல போய் கேட்பாங்க, என்னாச்சு ஏன் எல்லாம் சார் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க சார். எங்க அப்பா எவன்டா அவன் எங்கடா இருக்கான் அப்படி இது பண்ணுவாங்க.
மீண்டும் இது மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்
vjsushil
மற்றும் நான் உங்கள் tamilandaramesh. நன்றி, வணக்கம்.
எட்ரா அந்த தாலிய
கதையை இப்பதான் ஆரம்பிக்கிறேன். Wait and watch.
ஆத்தா வந்திருக்கேன்டா, பொய் சொல்லாதடா. ஏ கருப்பா வேட்ட முடியும் எல்லாரும் சொன்னேன், நீ காவலுக்கு நில்றா.
ஓ
thaliye thevai illai, வீட்டுக்காரி எங்க இருக்கா? எப்பவுமே வந்து அறியாம இருக்கிறது தப்பு இல்லை, அது அறியாமையே இருக்கிறது தான் தப்பு.
சரிடா.
அப்படிதான் நீ இப்ப இந்த பாட்டை வச்சு நீ என்ன பண்ணேன்னு எனக்கு சொல்ற. இந்த மாமா மாமா நீதான் நீதானே அந்த இதை வச்சு அடே சிரிக்கி நீ தான் என் மனசுக்குள்ள நீங்க யாரு பாடின நீ அது சொல்லு.
ஐயோ அப்படிலாம்.
ஆனா இதெல்லாம் பெருமையே கிடையாது, சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் பெருமையே கிடையாது.
ஸோ
படிங்க, தயவு செஞ்சு படிங்க. ஸ்கூல்ல வந்து நீ படிக்கிற பையனா?
ஆமாம், கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒரு மீடியமாக படிப்போம், அவ்வளோதான். ஒரு பாஸ் மார்க்லேருந்து ஒரு 90க்குள்ளே அந்த மாதிரி ஏதாவது வந்துடும்.
பாஸ் மார்க்ல இருந்து 90க்குள்ள மீடியமே கிடையாது. பாஸ் மார்க்கு 35 to 40 தான் பாஸ் மார்க்கு.
இல்லை, என்னை யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. திடீர்னு வந்து நல்லா மார்க் எடுப்பேன், திடீர்னு ஜஸ்ட் பாஸ்ல இருப்பேன், திடீர்னு ஃபெயிலாக கூட ஆவேன். ஸோ அதனால ஸ்கூல் டேஸை பொறுத்த வரைக்கும் நான் அன்பிரடிக்டபிள்.
எங்க அப்பாலாம் எனக்கு ஏரோப்ளேன் வாங்கி கொடுப்பாரு. 30 90லாம் எடுத்துட்டேன்னா அவ்வளவுதான், நான் தான் எங்க ரங்கராய சக்தி வேணும் நிப்பேன் நானு. எங்க என் வாழ்க்கையில எல்லாம் பார்த்ததே கிடையாது.